இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரியலான சவுண்ட் அப்படியே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், அப்படியே பாருங்கள்.
போராட்டம் பண்றாங்க, போலாமா? போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க இங்க காசு தரலன்ட்டு. காசு எங்க கொடுக்குறானுங்க? கொடுக்க மாட்டாங்க.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாள் வந்து ரேஷன் கடைக்கு அலையிறது, ப்ரௌசிங் சென்டருக்கு அலையிறது, கேஸ் கம்பெனிக்கு அலையிறதுன்னு தான் எங்களுடைய வேலையே இருந்துச்சு. எதுக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம்னா, இப்போ வந்து நம்ம சூட்டோட சூட்டாக எல்லாமே முடித்தோன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் வந்து சிலிண்டர் வாங்குறதுக்கும் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், ரேஷன் கார்டு வாங்குறதுக்கும் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இந்த விஷயங்களெல்லாம் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு தயாராகி நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் போய் விசாரிக்கும் போது ஒரு ஒரு ரேஷன் கடையில் ஒரு ஒரு ப்ரொசீஜர் வந்து சொல்கிறாங்க. நம்மளுடைய ஃபேமிலியிலேருந்து கல்யாணி ஆண்டி அவங்களும் எங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்களும் எங்களுக்காக போய் ஒரு அவங்க ஏரியாவில் இருக்கிற ரேஷன் கடையில் போய் விசாரிச்சுட்டு வந்தாங்களா. அதில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கேஸ் ஸ்லிப்பு, அதுக்கு அடுத்தது வீட்டு அக்ரிமெண்ட் இருந்தாலே போதும்னு சொல்லியிருந்தாங்களா. அங்கே அந்த ஃபார்மேட்டில் வந்து என்ன சொல்கிறது, அந்த ஃபார்ம் வந்து கொடுக்குறாங்க குளோரிமா அப்படின்ட்டு ஆண்டி எங்களுக்கு மெசேஜ் பண்ணாங்க. ரொம்ப thank you so much aunty, எங்களுக்காக நீங்கள் விசாரித்ததுக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து என்ன சொன்னாங்கன்னா,
வேணுமா? என்ன ப்ரூஃப் வேணுமா?
ம் ரெண்டல் அக்ரிமெண்ட்டு.
என்ன ப்ரூஃப் வேணுமா? ம்
ஆ குடும்ப தலைவருக்கு ஏதாவது ஒரு சாட்சியம் வேணுமா?
ம்
அதாவது எதுதான் சொல்றது, ஆதார் கார்டு இல்லை அந்த பழைய ஸ்மார்ட் கார்டில் நாங்கள் அது பேர் ரேஷன் கார்டு வாங்குறது எதனா ட்ரை பண்ண பில்லு அது மாதிரி எதனா கேட்குறாங்க.
ம்
அதே தான் அவர் நியூ எடுத்துட்டு வந்து கொடுங்க போட்டு தரேன். நிறைய ஒரு ஏதாவது இருந்தால் கேட்குறேன்.
எத்தனை நாள் வர ஃபார்ம் தருவாங்களா?
நாளைக்கு நாளைக்கு
அதாவது நாளை கழிச்சு ஃபார்மு கொடுக்கறத ஸ்டாப் பண்ணிடுறாங்க, அப்படிதானே? அப்போ நம்ம லாஸ்ட் எண்டில் வந்து நிற்கிறோம்.
வருஷ கடை
இதுதான் நான் படித்த ஸ்கூல். பார்த்தல பார்த்தல எவ்வளோ பேர் படிக்கிறாங்கன்னு.
இவ்வளோ பேர் போகிறாங்க பசங்க.
ஆர்மி ஸ்கூல் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோ.
பரவாயில்ல பரவாயில்ல, இவ்வளோ பேர் இருக்காங்க
ஆமாம், அதுவே இடம் பத்தாது போல. பாரு, அவ்வளோ பேர் போறாங்க.
பசங்க. பாரு, ஒரு பிரைவேட் ஸ்கூல் கூப்பிட ஆள் வராங்க, அது இவ்வளோ பேர் வராங்க. நான்லாம் படிக்கும்போது எங்க அம்மா கூப்பிட வந்ததே கிடையாது. ஆனால் பக்கத்துல நானே வந்துடுவேன்.
பக்கத்துல இருக்க நீங்களே வந்துருவீங்களா?
பக்கத்துல இருப்பாங்க, நானே வந்துடுவேன். நான் போட்டேன்.
ஆமாம், நம்ம அந்த ஓட்டு வீடு. ஃபார்ம் காட்டு, எம்டி ஃபார்ம் காட்டுமா? இதுதான் அந்த எம்டி ஃபார்ம். என்னென்ன கேட்டிருக்காங்க காட்டு. குடும்பத் தலைவர், வங்கி பெயர், குடும்ப அட்டை.
நான் கொண்டு போன ப்ரூஃப் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீட்டு அக்ரிமெண்ட், அதுக்கு அடுத்தது ஸ்மார்ட் கார்டுலேருந்து பேர் வந்து நீக்கம் பண்ணிட்டோம். என்னுடைய பேர், என் ஹஸ்பண்ட் பேர், அப்புறமா இவாஞ்சலினுடைய பேர், ஜோசப் பேர் எல்லாமே நாங்கள் வந்து நீக்கிட்டோம். அதுக்கு அடுத்தது வந்து ஆதார் கார்டு, யார் பேரில் நம்ம வந்து மனு கொடுக்குறோமோ அவங்களுடைய பேரில் வந்து ஆதார் கார்டு, என்னுடைய பேர்லேயும் இவாஞ்சலின் பேரில் தான் நாங்கள் வந்து கொடுத்தோம். அதனால் எங்களுடைய ஆதார், கல்யாண பத்திரிக்கை ஜெராக்ஸு, ஜோசப்க்கு வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட்டே இருக்குது. அதனால் அந்த சர்டிஃபிகேட் வந்து கொடுத்தாச்சு, மேரேஜ் சர்டிஃபிகேட்டு.
இப்போ வந்து வீட்டுக்கு வந்து செக் பண்ணுவாங்களாம். இது மேலே மட்டும் காட்டுங்க, இது மட்டும் காட்டுறேன்.
பார்த்தீங்களா எவ்வளோ ப்ரூஃப் வந்து கொடுத்துருக்கோம். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பேங்க் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கோம். இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா என்கொயரிக்கு வந்து வீட்டுக்கு வந்து வருவாங்களாம். நம்மளுடைய வீடு வந்து எவ்வளோ பாதிச்சிருக்குன்னு வந்து பார்க்க வருவாங்களாம். எங்க
போட்டிருக்கு குட்டி பொண்ணு வந்து பார்த்தீங்களா? பார்த்தீங்களாங்க?
நீங்க போடும்போது பார்க்கலையே.
நான் போடும்போது பார்த்தனே.
குட்டி போட்டிருக்கு மாடு. ஐயோ ஐயோ,
என்ன அதே கிளீன் பண்ணி.
மாடு இப்போதாங்க குட்டி போட்டுச்சு. இருக்கு எங்கள் வீட்லேயும் கண்ணுக்குட்டி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி அண்ணன் பாட்டி தான். ஐயோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இவாஞ்சலின் அம்மா வீட்டில் வந்துருக்குறோம். அதாவது ஜோசப் மாமியார் வீட்டில் வந்துருக்குறோம், தேசிய அக்கா வீட்டில். இத்தனை விளக்க சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதாவது நான் வந்து 3 நாளாக ஒவ்வொரு ஒரு பிரச்சனையும் வந்து நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அப்ளை பண்ணிவிட்டு நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி வந்து சொன்னாங்க, அவங்க ரேஷன் கார்டில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பாட்டி வந்து பொருள் எல்லாமே மாதம் மாதம் வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸ்மார்ட் கார்டு யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்னன்னா கை ரேகை வந்து செட் ஆகலையா, அதனால அந்த ரேஷன் கடையில் இருக்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பணம் கொடுக்குறவங்க அப்புறமா கவர்மெண்ட்டில் எம்ப்ளாயி இருக்காங்களா, அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க, அவங்க கைரேகை வந்து வேலை செய்யலை, அப்போ வந்து காசு வந்து கொடுக்க முடியாது, ஆனால் நீங்கள் மாதம் மாதம் பொருள் வாங்கிக்கலான்னு அவங்களே ஒரு ரூல்ஸு சொல்லி
அதாவது சனிக்கிழமை வர சொல்லியிருக்காங்கப்பா.
சனிக்கிழமை வர சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் இது கூட நான் எதுக்கு சொல்லணும்னு தான் நினைக்கிறேன். நம்ம கைரேகை அவங்களுக்கு வேலை செய்யலப்பா.
பேரும் உழுந்துச்சு, டோக்கனும் கையில குடுத்துட்டாங்க.
பேரும் அவங்களுக்கு வந்துடுச்சு, டோக்கனும் கொடுத்துட்டாங்க, டோக்கன் எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஆனால் கைரேகை வந்து செட் ஆகலன்னு சொல்லிட்டு பயோமெட்ரிக் மிஷின் தான் ப்ராப்ளம்.
பயோமெட்ரிக் மட்டும் தான் ப்ராப்ளம். பயோமெட்ரிக்
ஏன் உங்க அத்தை
இப்போ
ஏய் மிஷின் இல்லை.
லாஸ்டா பார்த்துல எந்த ஸ்டேஷன்ல இருக்கு பாரு தெரியல.
ஏங்க இத்தனை வருஷம் ஆகுது, எவ்வளோ வேலை செஞ்சுருப்பாங்க, கைரேகையெல்லாம் தெரிஞ்சுதாங்க போங்க வயசானவங்களுக்கு.
நான் சொல்றேன் உங்க அத்தையை கடைசியா பாத்துக்கோ, கண்டிப்பா ஸ்டேஷன்ல தான் இருக்கும், போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கும். எப்படி இருந்தாலும் அடுத்த வாட்டி பார்க்கும்போது போலீஸ் ஸ்டேஷன் தான் இருக்கும், பாத்துக்க கடைசியா.
என்னங்க இதெல்லாம் நம்ம உரிமைங்க, இதெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது. நான் பரவாயில்ல.
உங்க அத்தை நியாயத்துக்கு
பாட்டி கைரேகை வந்து செட் ஆகலன்னு சொல்லிட்டு அவங்க காசு தரமாட்டோம்னு சொல்கிறது வந்து இது நியாயம் இல்லைல்லங்க. இப்போ வந்து கைரேகை வந்து விழாதவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழி இருக்கும். அது வந்து ரேஷன் கடையில் இருக்கவங்க தான் சொல்லணும். அப்புறமா ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டோம். அவங்க வந்து வீட்டுக்கு வந்து என்கொயரி வருவாங்க சொன்னாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓடு வீடு ப்ளஸ் வந்து ஃபுல்லாகவே தண்ணி வீட்டுக்குள்ளேயும் ஓட்டில் இருந்து எல்லாமே பயங்கரமாக ஒழுகுச்சு. அப்புறமா ஓடெல்லாம் கொஞ்சம் அடித்த காற்றுல வந்து மேலே கீழே போய் டப்பு டப்பு டப்புன்னு அடித்து டேமேஜ் ஆகிடுச்சு. அம்மா வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஜோசப் இருக்கிற வீட்லேயும் அந்த தண்ணியெல்லாம் செம்மையாக ஜன்னல் சைடாக வந்து கதவெல்லாம் ரொம்ப காற்று பயங்கரமாக இருந்ததுனால வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்து அதெல்லாம் மோந்து ஊற்றுற மாதிரி தான் அமைஞ்சிச்சு. அவ்வளோ தண்ணி அவங்க வீட்டுக்குள்ளேயும் வந்துச்சு. ஏன்னா அம்மாவுடைய ஒரு கதவும் ரெண்டு ஜன்னலும் இந்த சைடு இருக்கும், அதாவது ஓப்பனாக இருக்கும். அந்த ஜன்னல் பக்கம் எதுவுமே மறைமுகமாக வீடு எதுவுமே இல்லாதனால அங்கே வந்து அவங்க ஃபுல் தண்ணியுமே வந்துச்சு வீட்டுக்குள்ளே. அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பில்டிங் டேமேஜாக இருக்கும் பார்த்திங்களா, அங்கே இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி வந்து விழுந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபாய் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆனால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். காசு வந்து கவர்மெண்ட்லேருந்து போட்டாங்கன்ட்டு ரெண்டு பேருக்குமே வந்தாலும் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இனியோட வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் கொடுக்குறது வந்து லாஸ்ட்டு சொன்னாங்க. இதுக்கப்புறமா எப்போ ஃபார்ம் எல்லாம் கொடுக்குறாங்கன்னு தெரில. அதாவது சாட்டர்டேயோட ஃபார்ம் கொடுக்குறது எல்லாமே க்ளோஸ் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் இது மாதிரி 6000 ரூபாய்க்கு நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா எல்லாருமே நீங்கள் சீக்கிரமாக போய் ஃபார்மெல்லாம் அப்ளை பண்ணுங்கள். சனிக்கிழமையோட லாஸ்ட்டாக வந்து முடியுது. ஓகேவா? பாய். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய். Thanks for வாட்சிங். நன்றி.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான்.
வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?